எல்லோருக்கும் வணக்கம். அவையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் என் முன்னால் உட்கார்ந்திருக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என் பணிவான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் உரை இதுவே முதல் உரையாக ஆரம்ப வைக்கிறேன். என்னை தாளாட்டுறதை விட, என்னை மெருகு சேர்த்துறதை விட என் குருநாதர் என் அருகிலேயே பக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது அவரை சந்திக்க போகும்போது எனக்கு மட்டும் தனியாக ஒரு அனுமதி கொடுத்துருக்கார். அவர் எனக்கு வாடிக்கையாளர் வரலைன்னா கூட அவர் சந்தித்தே எனக்கு வாடிக்கையாளர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஐயாவை சந்திக்க போகிறேன், அந்த நாள் வாடிக்கையாளர் 2 பேர் ஆஃபீஸில் உட்காந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் ஐயாவை எப்போ நம்ம தொடர்புலேயே இருந்தோம்னா நம்ம வெற்றி எப்பவுமே நிச்சயம். குருவை மதிக்காத கல்வி எப்பவுமே கை கொடுக்காது. அதனால் ஜோதிடத்தில் யார் யார் நிலையான ஜோதிடர் யார், நிலையில்லாத ஜோதிடர் யாருன்னு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் பேச வந்திருக்கிறோம். என் பேச்சை துவங்குகிறேன். ஐயாவை வணங்கி துவங்குகிறேன். செய்யோடு வேந்தனும் சேர இருவர் சேர்ந்து மேற்கிரியில் அமர்ந்திருந்தாலும் செய்யோன் என் வெகு குணவனாய் புகழும் செய்யுளுடைய ஜோதிடாவான். அதாவது குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் பாடல் பெற்ற ஜோசியர், பாடல் பெற்ற ஜோதிடர் ஆகிறதுக்கு தகுதியானது செவ்வாயும் குருவும் சேர்ந்துருக்கணும். அது நல்ல இடத்துல இருந்தால் உறுதியான ஜோதிடர், புகழ்பெற்ற ஜோதிடர், புகழ் உச்சத்துக்கு போகக்கூடிய ஜோதிடர் ஆகிறதுக்கும் மதிப்பு மரியாதை கூடுறதுக்கு செவ்வாயும் குருவும் சேர்ந்துருக்கணும். அப்படி தான் அந்த செவ்வாய் குரு சேர்ந்தாதான் ஒரு ஜோதிடருக்கான முழு தகுதியை உருவாக்க முடியும். உயிரினும் லக்கணத்திற்கு உற்ற நற்கேந்திரத்தில் பயனருள் புதனும் மற்ற பாவைகள் உறவற்று செயமருள் குருவின் பார்வை சேர்ந்திட நிற்க வாக்கில் நயமருள் கோலும் தங்க நற்புகழ் ஜோதிட ஆவான். அதாவது கேந்திரத்தில் புதனும் குருவும் சேர்ந்திருந்தால் புகழ்பெற்ற ஜோதிடர் ஆகலாம். இந்த ரெண்டுமே கெட்டுருச்சுன்னா ஜோதிடர் ஆக முடியாது, ஆகிறதுக்கான தகுதியை கொடுக்காது. இந்த பாடலோட சாராம்சம் அதுதான். மதிக்கு 2 குடையோனும் ஜென்ம வாக்குக்கு 2 குடையோனும் மருவி கேந்திரத்தில் பதிக்கு அளவறிந்தாலும் எதிரே நின்று பார்த்தாலும் பல கல்வி படிப்பான் பாரு. துதிக்க ஒரு ஊர்தனில் இருக்கான் தேசம் சுற்றுவான் விகடமது சொல்வதல்லால் எதுக்கும் இவன் பெரியவன் என்றவரும் சொல்வார். இந்த பாடல் மதிக்கு 2 குடையவன், ஜென்மத்துக்கு 2, வாக்குக்கு 2 கூடையவன், அதாவது லக்னத்துக்கு 2 கூடையவனும் ராசிக்கு 2 கூடையவனும் மருவி நல்ல இடத்து நல்ல ஸ்தலங்கள் இருந்தால் உறுதியாக பெரிய ஜோதிடர் ஆகிறதுக்கு தகுதி இருக்குது. இந்த ரெண்டுமே கெட்டு போச்சுன்னா சிறப்பு வராது, சிறப்பை தராது. வாக்குநாதனை நல்லோர்கள் காண மதிப்போடு கூட நோக்க வாக்குத்தான் அவருக்கு செல்வம், வளரமே வாக்கில் செல்வம். வாக்குநாதனை பொல்லார் வக்கரமாக பயனற்றாயின் வாக்குத்தான் அவர்களுக்கு செல்லா வரதனை யோகத்தோரே. அதாவது வாக்குநாதன் நல்லா இருந்தால் தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது கேந்திரத்தில் தான் நம்ம சிறப்பு. வாக்குநாதன் மெயினான பாயிண்ட் அதுதான். வாக்குஸ்தானாதிபதி நல்ல இடங்கள் இருந்தால் சிறப்பானது. அது எப்படி நம்ம வளர்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தா, குரு செவ்வாய் கூடிட்டா நிலையான ஜோதிடர், பார்த்துக்கிட்டாலும் சாரம் பெற்றுட்டாலும் நல்ல இடங்கள் இருந்தால் நிலையான ஜோதிடர், உட்காந்து ஜோதிடம் பார்க்குறதுக்கு தகுதியானவர்கள். குருவோட சாரத்தில் செவ்வாயோட சாரத்தில் இருந்தாலும் நிலையான ஜோதிடர் சொல்லலாம், சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. குரு பார்வை 1, 5, 9 இருந்தாலும் குரு செவ்வாயை பார்க்கணும், அல்லது செவ்வாயை குருவை பார்த்தா 1, 5, 9 இருந்தால் நிலையான ஜோதிடர் அவருக்கு தகுதி இருக்குது. 2ல் புதன் இருந்தாலும் ஜோதிடர். புதனுக்கு 10, புதன் பகவான் வந்து 10ல் இருந்தாலும் ஜோதிடர் அவருக்கு தகுதியானதுங்க. புதன் 11 இருந்தாலும் ஜோதிடத்துக்கு தகுதியானதுங்க. அதே கேது பகவான் 2ல் இருந்தால் சொன்ன வாக்கு பளிச்சே தீரும், நடந்தே தீரும், நடக்கிறதுக்கு உறுதியானது, ஞானக்காரகன் உறுதி, அது எந்த மாற்று கருத்து இல்லை. கேது பகவான் 9ல் இருந்தாலும் ஜோதிடர் தான். ஆனால் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் வரும், சொல்ல மாட்டாங்க, பார்க்கலான்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதே கேது பகவான் 12ல் இருந்தாலும் அவர் ஜோதிடர் கட்டாயமாக கற்றுக்குவாங்க. ஆனால் வெளியே சொல்கிறதுக்கு யோசிப்பாங்க, சொல்லலாமா வேண்டாமா சொல்லலாமா. ஆனால் ஜோதிடம் கற்றுக்குவாங்க, சொல்கிறதுக்கான தயங்குவாங்க 12ல் இருந்தால். அதே சந்திர பகவான் 3ல் இருந்தால் கட்டாயமாக ஜோதிடத்துக்கு தகுதியானவங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் ஜோதிடர் தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் சொல்லணுமில்ல, வாக்கு வெளியே வந்து சொல்கிற அளவுக்கு தகுதி வேணுங்க, நம்ம வளர்த்துக்கணும். அது இருந்தால் தான் முழுமையான ஜோதிடர். ரெண்டாம் அதிபதி 10ல் இருந்தால் வாக்காலே அவருக்கு செல்வம் வந்துகிட்டே இருக்குது. அது நிலையான ஜோதிடத்தானா அனுமதி பெற்று தந்துடும். ஆனால் நான் ஒரு ஆய்வு எடுத்து பார்த்ததில் சனி பகவானும் குரு சேர்ந்துருந்தால் நிலையான ஜோதிடர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இது எந்த மாற்று கருத்து இல்லை. அது வக்கரம் பெற்றாலும் சரி நீச்சம் பெற்றாலும் சரி நிலையாக இருக்கிறதுக்கு சனி பகவானும் குரு சேர்ந்துருந்தால் எல்லாருமே உட்காந்து ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்காங்க. என்னை வாய்ப்பு வழங்கிய என் குருநாதருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி. என்னோடய ஜோதிட நிலையத்துக்கு பெயர் சூட்டி இந்த இடத்துக்கு வர வச்ச என் குருநாதருக்கு, அதாவது ஜெயமுருகன் ஜோதிடன் பெயரை சூட்டி கொடுத்த என் குருநாதர் அவர்களுக்கு நன்றி, மிகமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபோன் நம்பர் வந்து 99 76 81 40 57.